சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வரும் முன்பு அதை பற்றி ஏன் யோசிக்க வேண்டும் என சசிகலா கேட்டார். சசிகலாவின் ஆதரவு எம் எல் ஏக்கள் சென்னையை அடுத்த கூவத்தூரில் அமைந்துள்ள நட்சத்திர விடுதியில் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இரண்டாவது முறையாக பேச்சுவார்த்தை நடத்த சசிகலா ஞாயிறன்று சென்றார். எம் எல் ஏக்களிடம் தனித்தனியாக கருத்து கேட்டறிந்த சசிகலா பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அதிமுக ஆட்சிக்கு பங்கம் வந்துவிடக் கூடாது என்பதில் எம் எல் ஏக்கள் உறுதியாக உள்ளதாகவும் எம் எல் ஏக்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறுவது தவறு என்றும் தெரிவித்தார். எம் எல் ஏக்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக இருப்பதாக கூறிய சசிகலா அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். தனக்கு ஆதரவாக எத்தனை எம் எல் ஏக்கள் இருக்கிறார்கள் என்பதை செய்தியாளர்கள் எண்ணி பார்த்துக் கொள்ளலாம் என்றார். சொத்து குவிப்பு தீர்ப்பு எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு வரட்டும் பார்க்கலாம் என்று பதிலளித்தார்.
ஒரு நல்ல குடும்பமாக இங்கே இருக்கிறார்கள். சில தவறான தகவல்களை வெளியில் பரப்பி வருகிறார்கள். அது இல்லை என்பது இன்று உங்களுக்கு புரிந்திருக்கும். யாரையும் அடைத்து வைக்கவில்லை. எண்ணி பார்த்து கொள்ளுங்கள். வேண்டுமென்றால் வரட்டும் பார்க்கலாம். ஏன் வர்றதுக்கு முன்னே நீங்க ஒரு முடிவுக்கு போறீங்க?